மாடு ஒரு அண்டா, ஒரு ஆள் மட்டும். அடடா, சூப்பர் மாடு. ஒரு டைனிங் டேபிள்.
கிட்டு போடக்கூடாது. சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது. குடிப்பட்டி தர்மராஜ் விஸ்வா சார்பா அந்த மாதிரி ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் ரெண்டு பேர் பிடிச்சா ஒரு ஆள் பிடிச்சிட்டு விலைக்கே ஒரு ஆள் போட்டும். மாடு பிடி மாடு அப்படி தங்கச்சாங்க மாடு ஒரு ஆள் பிடிப்பா.
இப்ப மாடு திரும்புது, பின்னாடி மாடு திரும்புது, பாத்துருங்க.
சூப்பர் சூப்பர் தம்பி ஒரு ஆள் விட்டுற. ஆறுமடா ஆறுமடா சூப்பர் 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 சூப்பர். என்னடா சுத்த அருமை சூப்பர் தம்பி. ராம் பிரகாஷ் அஜய் உடையார் மாட்டின் பேர் இடி இல்லையே இடி உடையார்.
ஒரு அண்டா கொடுத்துருப்போம்.
மாடு பிடிவார் இங்க பாரு. பாலகிருஷ்ணன் மேலப்பட்டி ஜிவிஎம் பிரகாஷ் மாடு சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அண்டா கொடுத்து மாட்டின் பேர் சூப்பர் மாடியா. இடுப்பை நெடுத்து இருக்கிற ஒரு dining table. Super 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 அருமடா மாடு வெற்றி பெற்றது. கிளைச்சலர் வழங்கும் சிறப்பு பரிசாக அச்சடா அச்சடா சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது. இந்த பரிசு கப்பனசாமி காவல்துறை மாடு மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா கொடுத்து ஒரு அண்டா கொடுத்துருப்பா. அந்த மாதிரி ஒரு மிக்சி ஒரு மிக்சி ஒரு மிக்சி மாடு வெற்றி பெற்றது.
விழா கமிட்டி அவங்கள போய்.
மூக்குப்பட்டி சீலக்காரியம்மன் வடப்பேச்சி கருப்புசாமி கோயில் மாடு. யாருக்கும் யாருக்கும் இல்ல பொங்கல் வாழ்த்துக்கள். பெரியவர்கள் பெரியவர்கள் மாடு
அண்டா
பால் கூட போவோம். மாடு பிடிமாடுப்பா. ஒரு ஆறு
ஒரு அண்டா
மாடு வெற்றி பெற்றது. அவளை அவளை மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் வெளியே போ.
பெட்டி சஞ்சய் உருவாக்கி மாடு மாடு வெற்றி பெற்றது. எந்த தம்பி மாடு தம்பி டோக்கன் இல்லாத மாட்டை வாசி கூடாதுன்னு சொல்லிட்டாங்க தம்பி. பரிசு இல்லையா? டோக்கன் இல்லாத மாட்டுக்கு இல்ல பரிசு காசு மாடு.
ஒரு டைனிங் டேபிள்.
வாடா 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 தொட்டுப்பார் தொட்டுப்பார். அருமை அருமை சூப்பர் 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 அருமைடா அருமைடா அருமை அருமை அழகுடா சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஏ ஒரு டைம் கொடுத்துருப்பா. மாடு வெற்றி பெற்றது கொஞ்சம் பெருமை. கேப்டன் தங்கம் தேவர் மாடு அருமை அருமை மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா கொடுத்துருங்க. ஒரு அண்டா.
ஒரு டைனிங் டேபிள் ஒரு டைனிங் டேபிள் ஆச்சர சிக்ஸ் மாடு வெற்றி பெற்றது. சொல்லும் என்ற
எல்லாத்தையும் வெளியேற்றுங்க.
வல்லவடி சிவராஜ் மாடு. Super super super.
வெளியேற்றுங்கப்பா, டைம் கம்மியா இருக்கு, எல்லாத்தையும் வெளியேற்றுங்க.
மாடு பிடி மாடு. மாட்டின் பேர் அவட்ட.
ஒரு மிக்சி.
சூப்பர் சூப்பர் குலோசர அவட்ட. மாடு பிடி மாடு. ஒரு மிக்க பிள்ளையார் கணேசன் நினைவாக பிஜிபி பிரோஸ் மாடு.
அண்டா அண்டா கொடுத்துடுங்க.
அந்த கட்டி கிடக்கிற மாடு பிடிக்காது.
ஆ, அந்த மாடுக்கு பிரேசர் சொல்லுப்பா. இல்ல ராசிட்டா சொல்லுங்க.
சொல்லித்தான் வாங்க. சொல்ல மாதிரி கூட பெரியார் கொடுத்துருப்பா. மாடு பிடிமாடு. பேர் மாடு. மாட்டின் பேர் கருப்பு. மாடு வெட்டி
வந்துருங்க.
பஸ்ஸோட மூணு சூப்பரா ஆத்தரா ஆத்தரா மாடு வெட்டி வெட்டி கோழி மாடு. ஆந்திரா பாருங்க. பாண்டி பாண்டி
ஏய் மாடு
மாடு சார். மாடு வெட்டி.
என்ன அர்த்தம் பண்ணிட்டு இருக்கீங்க? ஏய் தம்பி, ஏய்
ஈப்பு முடியும் மாடு.
மாடு
சூப்பரா ஆத்தரா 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 சூப்பர்.
தள்ளி கிடக்குறா மாடு
மாடு பிடி மாதிரியா மாட்டை பிடிச்சா மிக்சியா. அருமை அருமை. Super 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 super.
அண்டானே இந்த மாட்டுக்கு அண்டா.
இந்த துறக்கவே கொடுக்கல வேணும். என்ன நடக்குதுன்னே தெரியும். ஒரு அண்டான திண்டுக்கல் ஓட கரிகாலன் மாடு பார் சூப்பரா இருந்தா ஆறு டிக்கில ஓட்ட
என்னடா அவனை வச்சு அப்பா இருந்தாரு.
போட்டு ஓட்ட ஒரு டவுசரை கிழிச்சு விடுச்சு தம்பி. அச்சா ஒரு துண்டு வாங்கலாம். ஒரு துண்டு
மாடு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுப்பா.
அவனுக்கு துண்டு கொடுங்கப்பா.
ஏ வெள்ளை மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துடு.
ஏ வெள்ளை மாடு பரிசு கொடுத்துடுங்க.
வெள்ளை மாடு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுப்பா.
அவனே வரும் சி எம் சிவா அவர் அண்ணா ஆறுமடா விட்ரா தம்பி. மாடு வெட்டி விடுறது.
ஏ தோட்டம் கொடுத்துருப்பா. தோட்டம் கொடுத்து
அண்ணா தோப்பு பிச்சை மரம் தங்கராசு மாடு.
ஒரு அண்டா.
நல்லா பிடிச்ச நீயா இறங்கிட்ட.
ஒரு ஆள் மட்டும் சூப்பர் மாடு. அதுதான் சிக்ஸ் மாடு வெற்றி பெற்றது. மாடு பரிசு கொடுத்துருங்க.
ஒரு அண்டா கொடுத்துருப்பா.
சூப்பர் மாடு. அவரா மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மங்கையம்மன் கோவில் மாடு.
ஒரு அண்டா கொடுத்துருவாங்க.
ஒரு அண்டா. சூப்பர் மாடு.
ஒரு அண்டா மட்டும் ஒன்று கொடுத்துருவாங்க.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா. சவுண்ட் வச்சு சொல்லுவேன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். Super super.
ஒரு அண்டா.
மாடு புடி மாடு.
ஒரு ஆள் மட்டும்.
ஒரு ஆளு
சூப்பர் சூப்பர். ஆடுறா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா.
மாடு பாண்டி நினைவாக லெப்ட் ஒரு அண்டா.
என்ன ஒரு அண்டா ஒரு குத்து இருக்குண்ணே.
சூப்பர் சூப்பர் அருமையான ஒரு அருமையான மாடு. சூப்பர் சூப்பர்.
ஏய் ஒரு அண்டா ஒரு குத்து கொடுப்பா.
மாடு குடி மாடு வரைக்கும் பார்த்து வரீங்க.
அண்டானே
ஒரு அண்டா. சூப்பர் மாடு அழகா மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். இருக்கு போலுங்க. ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் சூப்பர்.
அண்டா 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 கொடுத்துடு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். Super super super. மாடு குடிமாடு வீர கண்டா. சிவகாசி சித்தநாயக்கன் பட்டி சேத்தூர் முத்தியா கோயில் மாடு.
அண்டா
ஒரு ஆள் மட்டும். ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர். மாடு குடிமாடு வீர வாண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்றது. புடியில திருப்தி இல்ல.
அண்டாவும் கொடுத்து விடு.
திண்டுக்கல் மாவட்டம் இளைய ஜல்லிக்கட்டு பேரவை எஸ்பி கடன் மாட்டின் மேல் பால்.
யாரும் மாடை வந்து கிரவாடி யாரும் கொண்டு வராதீங்க.
அருமையான மாடு, அருமையான வீரர். சூப்பர்.
மாடை கொண்டு போயிருங்க.
வெற்றாத வெற்றாத. சூப்பர் மாடு, சூப்பர் புடி.
யாரும் கிரவாடி பின்னாடி மாடை கொண்டு வரக்கூடாது.
மாடு புடி மாடு பார்த்து வரீங்க. என்ன வீரர் பரிசு ஒரு அண்டா.
ஒரு அண்டானே
ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி.
பாத்துக்கோங்க.
சூப்பர் மாடு வெற்றி. ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் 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 மாடு. மாடு வெற்றி பெற்றது. என் மாடு சைக்கிள் கொடுங்க. ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள். பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு
டைனிங் டேபிள் இந்த மாட்டுக்கு
சரி. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு. அருமையான ஒரு அருமையான சூப்பர். நல்லா அப்படி விட்டு விட்டு பிடிக்காதீங்க நண்பா. நல்லா பிடிங்க.
ஏய் மாட்டு வாழ பிடிக்காப்பா, மாட்டு வாழ பிடிக்காத.
மாடு பிடிமாடு இறங்கா.
டைனிங் டேபிள் இருப்பா.
ஒரு டைனிங் டேபிள். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். விட்டுறாத நண்பா. சூப்பர் மாடு பிடிமாடு பார்த்து இறங்க. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேர பலவாங்க அன்பு மாடு.
ஒரு அண்டானே
ஒரு சைக்கிள். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. குக்கர் மிக்சியா மிக்சி.
ஒரு மிக்சினே.
மாடு வெற்றி பெற்று மாடு மிக்சி. ஏ மாடு ஒதுங்கிப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஏய்
அத்தனை பேருக்கு பொங்கல் வாழ்த்துக்கள். சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. மாட்டு கண்டா கொடுத்துருங்க.
அண்டானே
ஒரு ஆள் மட்டும். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். Super super. வீரர் வெற்றி. அருமையான மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு நிக்குது. ஒரு ஆள் மட்டும். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். Super super. அருமையான வீரர், அருமையான மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி. Super super super. M L A Ayyappan இளங்கோவர்கள் மாவீரன் ஜாக் நினைவாக தேனி மாவட்டம் ஐயப்பன் நேதாஜி மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் மட்டும் நண்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது. அண்ணே மாட்டு பரிசு கொடுத்து மனு கோயில் வெள்ளை. ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு. ஒரு அண்டா. Super super. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
டைனிங் டேபிள்
ஒரு ஆள் ஒரு ஆள் dining table Super super.
dining table.
வீரர் வெற்றி பெற்றார். எஸ் பாப்பநாயக்கன்பட்டி பவுண்டராஜ் புரட்சி மன்ற தலைவர் வழங்கும் சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. பாசி நினைவாக பிச்சை கொண்டாடு. ஒரு ஆள் மட்டும்.
ஒரு அண்டா கொடுப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். என்ன வீரருக்கு ஒரு அண்டா கொடுத்துருங்க.
ஒரு அண்டா.
முடிஞ்சாலும் ஜிஎம் முன்னாடி சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அண்டா கொடுத்துருங்க. ஒரு அண்டா. மாட்டின் மணி ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு. அடடா, அடடா. Super super.
ஏய், அதுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருங்க.
அண்ணே ட்ரெஸ்ஸிங் டேபிள் குடும்பங்களை வக்கீல் திருப்பங்கள். சூப்பர் மாடு. அந்த மாடு வெற்றி பெற்றது. அண்ணே ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருங்க. கீழே பல குண்டு ஆண்டிச்சாமி கோயில் மாடு.
அண்ணானே ஒரு அண்டா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ஒரு அண்ணா. அண்ணா வீரருக்கு அண்டா கொடுத்துருவாங்க. வீரர் ஒரு ஆயிரம் ரொக்க பரிசு. அஞ்சு ரூபாய் மாட்டுக்கு அப்படியே வருவீங்க.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் குழந்தைங்களை வக்கீல் திருப்பதி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆட்டு ஒரு மாடு.
அண்ணானே
மாட்டின் பேர் வீரா. ஒரு ஆள் மட்டும். சூப்பர். அருமையான ஒரு அருமையான மாடு. சூப்பர் சூப்பர்.
ஒரு அண்டா.
ஒரு அண்டா. அண்ணே வீரருக்கு அண்டா கொடுத்துங்க. ஒரு ஆள் மட்டும். Super super super. அவ்வளோ மாடு வெற்றி பெற்றது. அண்ணே மாடு சூப்பர் மாடு. அவ்வளோ சூப்பர் மாடு.
கதவு
மாடு வெற்றி பெற்றது.
கதவு
இது டான்ஸ் பாரு. டான்ஸ் பாருன்னு பாத்துருவோம்.
மாடு அவுக்காதீங்க, மாடு அவுக்காதீங்க.
மாடு சூப்பர் மாடு. அழகா அருமையான ஒரு அருமையான ஒரு சூப்பர் அருமைப்படி அருமையான ஒரு சூப்பர் விட்டுறாங்க. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. கருப்புசாமி கோயில் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் சூப்பர். மாடு பிடிமாடு வீரர்கள் உள்ள புடிச்சு பாருங்க. ஒரு ஆள் மட்டும். அழகா அருமையான சூப்பர் மாடு. சூப்பர் வீரர். அருமையான புடி அருமையான வீரர். சூப்பர் மாடு. அழகா சூப்பர் சூப்பர். விட்டுறாங்க நண்பா, விட்டுறாங்க.
மாட்டுக்காரன் வெளியேறிட்டா.
Super super.
மாடு
அழகா மாடு பிடிமாங்க. மாடு என்ன ஆச்சு? ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். Super super. மாடு குடிமாடு. மதுரை மாவட்டம் கூத்தியார் குமாரவேல் மாடு. ஒரு மிக்சி. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. சிவகாசி சர்வை சூப்பர் மாடு. அழகா மாடு மாடு பிடிமாடு. மாடு சூப்பர்.
ஒரு மிக்சி.
எஸ் Papanayakan Patti T Pavunraj X ஊராட்சி மன்ற தலைவர் திமுக கிளை செயலாளர் சிறப்பு ஆயிரம். சூப்பர் மாடு. அண்ணே ஆயிரம் ரொக்க பரிசு. பிஎஸ்பி செவந்தி மாடு. ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடு. அழகா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று. அண்ணா ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருங்க.
ஏ திருப்பி சோப்பு கொடுத்துருக்க.
ஒரு அண்டா வர மாட்டேங்குது. ஒரு அண்டா. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று அண்ணே அண்டா கொடுத்துருங்க. கோயில் மாடு. ஒரு ஆள் மட்டும். ஒரு அண்டா. Super super super. அண்ணே அண்டா கொடுத்துருங்க. ஓ மாடு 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 வீரர்களை எச்சரிக்கை. அடா அடா அடா. Super super. உச்ச.